أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلينظر الإنسان إلى طعامه. கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, சூரத்து அபசவில் Allah தாலா மனிதன் அவனுடைய உணவின் பக்கம் பார்க்கட்டும் என்று Allah தாலா கேட்கக்கூடிய இந்த விஷயத்தை தான் ரமலானுக்கு முன்னால் உணவை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்று நேற்றைய தினம் ஒரு ஹதீஸை நான் கூறியிருந்தேன். இப்போது Allah தாலா சொல்லக்கூடிய இந்த இடத்தை பாருங்கள். ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமி, மனிதன் அவனுடைய உணவின் பக்கம் உற்று நோக்கட்டும், அந்த உணவு அவனுக்கு எப்படி வந்தது என்பதை பார்க்கட்டும் என்று Allah கேட்கின்றான். ஆனால் Allah இங்கு சொல்லக்கூடிய விதமும் நாம் இன்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விதமும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் உள்ள வித்தியாசமாகும். Allah தாலா சொல்லக்கூடியது இந்த உணவினுடைய படிநிலைகள். ஆரம்பத்திலிருந்து இந்த உணவு உங்களுடைய தட்டிற்கு வருவதற்குள்ளாக எத்தனை நிலைகளாக எப்படி எப்படியெல்லாம் மாறி உங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் கவனித்து பாருங்கள். ஆனால் நாம் பார்க்கக்கூடியது எப்படி தெரியுமா? பல நேரங்களில் இஃப்தார்களில் பேச்சுக்கள் பேசப்படுவதை நம்மால் கேட்க முடிகின்றது. சமோசா மட்டும்தானா? எங்கள் ஏரியாவில் வடை சமோசா ரெண்டும் கொடுப்பாங்க. கஞ்சி வெறும் கஞ்சி தானா? இங்கே இறைச்சி போட்டு கஞ்சி எங்கள் ஏரியாவில் கொடுப்பாங்க. முந்திரிலாம் போடலையா இதில்? எங்கள் ஏரியாவில் முந்திரி. எதை பேசுவது? இஃப்தாரில் அமர்ந்து கொண்டு கஞ்சியினுடைய வெரைட்டி, அதற்கு கொடுக்கக்கூடிய சைடிஷ்களுடைய வெரைட்டி. இன்னும் சில நபர்கள் இருக்கிறார்கள், இந்த கடைசி பத்தில் பள்ளிவாசல் மாறி மாறி செல்வது. இந்த பள்ளியில் என்ன செய்கிறார்கள், இந்த பள்ளியில் என்ன செய்கிறார்கள், இந்த பள்ளியில் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காகவும் சாப்பிடுவதற்காகவும் இந்த இஃப்தாருடைய நேரத்தை ஒவ்வொரு பள்ளிகளாக செல்லக்கூடியவர்களையும் நாம் பார்க்கிறோம். குறிப்பிட்டு எந்த பள்ளியில் கடைசி பத்தில் இது வரும் அது வரும் என்று அளவுக்கு அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அந்தந்த பள்ளியை சரியாக அந்தந்த நேரத்தில் பார்த்து செல்லக்கூடியவர்களையும் நாம் பார்க்கிறோம். ஒரு Ramalan மாதம் நோன்பு வைத்திருக்கிறோம். இந்த நோன்பின் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், நன்மையை அடைய வேண்டும் என்ற நிலைக்கு புறம்பாக இஃப்தாருடைய நேரத்தில் எப்படிப்பட்ட உணவுகள் நாம் சாப்பிட முடியும் என்பதை பார்க்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கிறோம். இதே நேரத்தில் சில வேளைகளில் இந்த கடைசி பத்து பல நபர்கள் உணவு கொடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கஞ்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தட்டில் நாலைந்து வெரைட்டியான சைடிஷ்கள்.
இப்ப இந்த சிறு பிள்ளைகளுக்கு இதை வைக்கக்கூடிய நேரத்தில் பிள்ளைகள் என்ன செய்வாங்க? பெரியவங்களே பல பேர் இது எல்லாவற்றையும் சுவைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இதுல ஒரு கடி, இதுல ஒரு கடி, இதுல ஒரு கடி, அதுல ஒரு பாதி, இதுல ஒண்ணு கடிச்சிட்டு வச்சிட வேண்டியது. பின்பு கஞ்சியை மட்டும் குடிச்சிட்டு மகரிப் தொழுகைக்கு போயிட வேண்டியது. சுத்தம் செய்யக்கூடியவர்கள் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்ப அவர் என்ன செய்வாரு? யாரோ கடிச்சதை அவர் எப்படி சாப்பிடுவார்? அப்ப அதை எடுத்து அப்படியே குப்பையில போடுங்க. எல்லாவற்றிலும் ஒவ்வொரு கடி கடிச்சிட்டு மீதி வைத்திருக்கக்கூடிய அந்த உணவு அப்படியே குப்பைக்கு தூக்கி போடக்கூடிய பலதரப்பட்ட நிகழ்வுகளை இந்த இருபத்தி ஒன்பது முப்பது நோன்புக்குள்ளாக எத்தனை எத்தனை வகைகளில் உணவு வீணடிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் Allah எச்சரிக்கை செய்கின்றான், நீங்கள் உண்ணுங்கள், பரகு பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், விரயம் செய்பவர்களை Allah ஒருபோதும் நேசிப்பது கிடையாது. இப்ப இந்த இடத்தில் பாருங்கள், Allah பேசுறான், ஃபல் யன்துரில் இன்சானு இலா துஆமி, மனிதன் அவனுடைய உணவின் பக்கம் உற்று நோக்கட்டும், அந்த உணவு அவனுக்கு எப்படி வந்தது. அன்னா சபபுனல் மா சப்பா, முதலில் வானத்திலிருந்து நீரை நாம் கொட்டோ கொட்டு என்று கொட்ட வைத்தோம், மழை பொழிய வைத்தோம். பின்பு அது சும்ம ஷகக்னல் அர்ல ஷக்கா, பின்பு இந்த பூமியை எந்த எந்த வித்துக்களுக்காக எவ்வளவு பிளக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் பிளக்கச் செய்தோம். பின்பு ஃபஅம்பத்னா ஃபீஹா ஹப்பா, அதிலிருந்து வித்தாக தானியங்களாக நாம் முளைக்கச் செய்தோம். அங்கிருந்து நீரை ஊற்றச் செய்தோம், கொட்டச் செய்தோம். பின்பு பூமியை பிளக்க வைத்தோம். அதன் பின்னால் அதிலிருந்து தானியங்களை கதிர்களை அதிலிருந்து நாம் முளைக்கச் செய்தோம். வஇனபம் வகல்பா, பின்பு திராட்சைகளையும் காய்கறிகளையும் அதன் மூலமாக நாம் முளைக்கச் செய்தோம். வஸைத்தூனம் வனஹ்லா, பேரிச்சங்களையும் பேரிச்ச மரங்களையும் ஒலிவ மரங்களையும் ஒலிவ மரங்களையும், அதாவது ஆலிவ் ஆயில், இதனுடைய விஷயத்தையும் நாம் கொண்டு வந்தோம். வஹதாஇக குல்பா, பின்பு அடர்த்தியான மரங்களை தோட்டம் துறவுகளை இதை கொண்டு நாம் கொண்டு வந்தோம். வஃபாகிஹதம் வ அப்பா, இப்ப Allah தாலா இந்த உணவு மனிதர்களுக்கு மாத்திரம் இல்லை என்பதையும் Allah இங்க நோட் பண்றான். வஃபாகிஹதம் வ அப்பா, உங்களுக்கான கனிவர்க்கங்களையும் வ அப்பா கால்நடைகளுக்கான தீவனங்களையும் நாம் கொண்டு வந்தோம். இதுல உணவு உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உங்களை போன்று உயிர் வாழக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் உணவை நாம் கொண்டு வந்துதான் இருக்கிறோம். Allah தஆலா அடுத்த வசனத்துல இதை இன்னும் அடிச்சு பேசுறான். இதெல்லாம் ஏன் செய்தோம்? மதா அல்லக்கும் வலி அன்ஆமிக்கும், உங்களுக்கான உணவாகவும், வலி அன்ஆமிக்கும் உங்களுடைய கால்நடைகளுக்கான உணவாகவும் நாம் ஆக்கினோம். உங்களுக்கு எப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உணவுகள் இருக்கிறதோ இதன் மூலம் இதே போன்று உங்களுடைய கால்நடைகளுக்கும் இதில் உணவு இருக்குது. Allah தஆலா என்ன சொல்ல வரா? விரயம் பண்ணாதீங்க.
விரயம் செய்யாதீர்கள். நீங்கள் உங்களுக்கு தேவையான அரை கிலோ மட்டும் எடுத்தீங்கன்னா அடுத்த அரை கிலோ யாருக்கு போய் சேர வேண்டுமோ அது கரெக்டா போய் சேரும். நீங்கள் பேராசை பிடித்து ஒரு கிலோவை எடுத்துக்கொண்டு சாப்பிடுவதை போன்று கால் கிலோ கூட சாப்பிடாம முக்காவாசி வேஸ்ட் பண்றீங்க. இப்போ உணவு என்பது இங்கு உலகத்தில் பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு எப்படி இருக்கிறதோ இதே போன்று வானில் பறக்கக்கூடிய பறவைகளுக்கும் தானியங்களில் உணவு இருக்கிறது. இதே போன்ற விஷயங்கள் கால்நடைகளுக்கும் இதில் உணவு இருக்கிறது. பழ வகைகளிலும் அவைகளுக்கான உணவுகள் இருக்கிறது. எல்லோருக்கும் பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களுக்கு போதுமானதை நீங்கள் விட்டுவிடுங்கள், அவைகள் அடுத்தடுத்தவர்களுக்காக இருக்கிறது என்ற இந்த படிநிலையை Allah தாலா மிக தெளிவாக மிக அழகாக இந்த இடத்தில் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, இன்று வெரைட்டி ஆஃப் உணவுகள் நம்முடைய தட்டின் முன்னால் இருக்கிறது. அதனால் தான் உணவினுடைய மதிப்பும் மகிமையும் நமக்கு தெரியாமல் போய்விட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில், நாங்கள் வாழக்கூடிய நேரத்தில் இருட்டில் வாழ்ந்தோம், எங்களுடைய வீட்டில் விளக்கு இல்லை என்று உம்முல் முஃமினீன் என்று இவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் பின்னால் வந்த தாபிகள் கேட்கிறார்கள், ஒரு விளக்கு எரிக்கும் அளவிற்கு எண்ணெய் கூடவா உங்களுடைய வீட்டில் இல்லாமல் இருந்தது? அவ்வளோ ஏழ்மை நிலையிலையா இருந்தீங்க? ஒரு விளக்கை எரிச்சு வச்சுக்கிற அளவுக்கு எண்ணெய் இல்லையா உங்களுடைய வீட்டில் என்று அதை ஆச்சரியமாக அன்றே கேட்டிருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன பதில், நீங்கள் எரிப்பதை பற்றி கேட்கிறீர்கள், ஒரு விளக்கு எரிக்கும் அளவிற்கு எண்ணெய் எங்களிடத்தில் இருந்திருந்தால் அந்த எண்ணெயை வைத்து மூன்று நாட்கள் ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டு இருப்போம். ஜைத்தூன் எண்ணெயை சொல்றாங்க. ஒரு விளக்கு எரிக்கும் அளவிற்கு எண்ணெய் மட்டும் எங்கள்கிட்ட இருந்திருந்தா அதை வச்சு மூன்று நாட்கள் ரொட்டிக்கு தொட்டு சாப்பிட்டிருப்போம் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்ன பதிலை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, இதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்னொரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். Allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே சென்றிருந்தார்கள். அந்த நேரத்தில் ஒரு தாய் இரண்டு குழந்தைகளை கூப்பிட்டு வந்து யாசகம் கேட்கிறார்கள். ஒரு குழந்தை மடியில் இருக்கிறார்கள், இன்னொரு குழந்தை கையை பிடிச்சு கூப்பிட்டுட்டு வராங்க. அந்த அம்மா கூப்பிட்டுட்டு வந்து சாப்பிட ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஊரினுடைய ஜனாதிபதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் என்ன இருந்தது? மூன்று பேரித்த பழம் இருந்தது. மூணே மூணு பேரிச்ச பழம். அதுதான் அன்றைய தினத்தினுடைய உணவு. நபி அவர்களுக்கும் நபி அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் இருந்த உணவு மூன்று பேரித்த பழம். இந்த மூன்று பேரித்த பழங்களை எடுத்து அந்த அம்மாவுக்கு சதக்காவா கொடுத்துட்றாங்க. இப்ப இந்த தாய் இந்த குழந்தைக்கு ஒரு பேரித்த பழம், மடியில் வைத்திருக்கக்கூடிய குழந்தைக்கு ஒரு பேரித்த பழம் கொடுத்து விட்டு இன்னொரு பேரித்த பழத்தை தங்களுடைய கையில் வைத்திருக்கிறார்கள். இரண்டு பிள்ளைகளும் பசியால் சாப்பிட்டு விட்டு தன்னுடைய பேரித்த பழத்தை அந்த தாய் சாப்பிடும் போது இரண்டு குழந்தைகளும் அந்த பேரித்த பழத்தை கேட்கிறார்கள், எங்களுக்கு கொடுங்க, பசி தாங்கல, பசி சாப்பிட முடியல, எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. இப்ப இந்த தாய் தனக்காக வைத்திருந்த அந்த ஒரு பேரித்த பழத்தை இரண்டாக பிச்சு இடுப்பில் வைத்திருந்த ஒரு குழந்தைக்கும் கீழே விட்டிருந்த இன்னொரு குழந்தைக்கும் பாதி பாதியாக கொடுத்து விட்டு அழைத்து சென்று விட்டார்கள். இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பின்னால் இந்த சம்பவத்தை சொல்றாங்க, இப்படி நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவே, சொர்க்கத்திற்குரிய பெண்மணிகளை நீர் பார்த்ததுண்டா? சொல்லிட்டு சொல்றாங்க, சொர்க்கத்து பெண்மணியை நீர் பார்க்க வேண்டுமானால் இந்த தாயை பார்த்துக்கொள், இவங்க தான் சொர்க்கத்தினுடைய பெண்மணி என்று உலகத்தில் இருக்கும் போதே அந்த தாய்க்கு சுப செய்தி சொன்னதை ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய Allah வின் அடியார்களே, உணவு விஷயத்தில் மிகவும் பொடுபோக்கானவர்களாக மிகவும் பொடுபோக்கானவர்களாக நாம் இருக்கிறோம். இது விரயத்தின் மூலமாக அளவுக்கு அதிகமாக நாம் பராமுகமாக இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு பருக்கைக்கும் நாளை மறுமையில் Allah விடத்தில் நாம் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்பதை நிச்சயமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த உணவு Ramalan மாதத்தில் அளவுக்கு அதிகமாக வீணடிக்கப்படுகின்றது. சஹர் என்ற பெயரிலும் இஃப்தார் என்ற பெயரிலும் மிக அளவுக்கு அதிகமாக வீணடிக்கப்படுகின்றது. ஒரு நன்மையை செய்கின்றோம் என்ற அதே நேரத்தில் இன்னொரு பாவத்தையும் சேர்த்து சேர்த்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதை பற்றி நிச்சயமாக Allah தாலா கேள்வி எழுப்புவான், அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரம் நமக்கானது மாத்திரம் அல்ல, நம் புறத்திலிருந்து ஏழை எளியவர்களுக்கு சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான் Allah தாலா ஒருவரை பணக்காரராகவும் ஒருவரை ஏழையாகவும் Allah தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். இந்த ஏழையினுடைய பொறுப்பு இந்த செல்வந்தராவார். இந்த செல்வந்தரின் மூலம் இந்த ஏழைக்கு சென்று சேர வேண்டியது கண்டிப்பாக சென்று சேர்ந்தாக வேண்டும் என்பதை Allah இப்படித்தான் இந்த உலகத்தை நிர்ணயித்து வைத்துள்ளான். எனவே செல்வம் தன்னிடத்தில் இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாக, செல்வம் எங்களிடத்தில் உணவு இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாக விரயம் செய்வதோ, விரயத்தை காட்டுவதோ, அதை ஆணவம் கொள்வதோ, விருந்து உபசரிப்பு என்ற பேரில் வீணடிப்பதோ, விரயம் செய்வதோ, இது கண்டிப்பாக நாளை மறுமையில் Allah விடத்தில் கேள்வி கேள்வி எழுப்பப்படும். எனவே Ramalan மாதத்தில் அது நன்மைக்கான மாதம். உணவு எத்தனை வகையில் சமைத்தோம், உணவு எப்படி நம் தட்டுக்கு முன்னால் வந்தது, எத்தனை வகையான உணவு நமக்கு முன்னால் இருக்கிறது, கஞ்சி வெறும் கஞ்சியா அல்லது இறைச்சி போட்ட கஞ்சியா, கஞ்சி தண்ணியாக இருக்கிறதா அல்லது கட்டியாக இருக்கிறதா, இந்த பேச்சுக்களை எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவு பிடித்தால் சாப்பிடுவார்கள், பிடிக்காவிட்டால் விட்டு விடுவார்கள், ஒருபோதும் அதை குறை கூற மாட்டார்கள்.
எந்த உணவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதோ சாப்பிடுங்கள், பிடிக்காவிட்டால் விட்டுவிடுங்கள். இவ்வளவுதான் உணவினுடைய விஷயத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் Islam சொல்லி இருப்பது. இதை விட்டுவிட்டு இந்த உணவு இப்படி அந்த உணவு அப்படி என்று இப்படி குறை பேசிக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு ஒவ்வொரு நோன்பிலும் நாம் வெரைட்டி ஆஃப் அமல்களை என்ன செய்தோம்? சாதாரண நாளில் நாம் லுஹா தொழாமல் இருந்தோம், நோன்பு வைத்துக் கொண்டு லுஹா தொழுதோமா? சாதாரண நாட்களில் ஃபர்லை மட்டும் தொழுதோம், சுன்னத் தொழாமல் இருந்தோம், நோன்பு காலங்களில் சுன்னத்தையும் சேர்த்து தொழுதோமா? சாதாரண காலங்களில் சலாம் கொடுத்தவுடன் பள்ளியை விட்டு சென்றோம், திக்ரு செய்ததில்லை. ரமலானில் அமர்ந்து ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்பும் திக்ரு செய்து விட்டு சென்றோமா? சாதாரண நாட்களில் Quran ஓதாமல் இருந்தோம், குறைந்தபட்சம் ரமலானிலாவது இந்த ரமலானில் நான் Quran ஐ மூன்று Quran, நான்கு Quran, பத்து Quran, குறைந்தபட்சம் ஒரு Quran ஐ ஓதி முடித்தே தீர்வேன் என்று நாம் Quran ஐ ஓதினோமா? சாதாரண நாட்களில் Quran உக்கான தர்ஜுமாவை நாம் படித்ததில்லை. ரமலானில் அமர்ந்து இந்த இந்த வசனங்களுக்கு எந்தெந்த ஆயத்துக்கு Allah தாலா என்ன பொருளை கொடுத்திருக்கின்றான், குறைந்தபட்சம் நாம் எந்த சூறாக்களை மனனம் செய்திருக்கிறோமோ இந்த சூறாக்களுடைய பொருளை இனியாவது நாம் விளங்கி ஓத வேண்டும் என்று அதனுடைய தர்ஜுமாவை படித்தோமா? வெரைட்டி ஆஃப் அமல்களில் நாம் எப்படி குறை வைத்திருக்கிறோம் என்பதை பார்த்து அதை சரி செய்வதற்கான மாதமாக ரமலானை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டுமே தவிர உணவு விஷயங்களில் நம்முடைய சிந்தனைகளை கொண்டு சென்று இந்த ரமலானுடைய வீணடிக்கக்கூடிய விஷயத்திலிருந்து Allah நம்மை பாதுகாக்கட்டும். எனவே ரமலானுக்கு முன்னால் நாம் கவனம் செலுத்தக்கூடிய மிக முக்கியமான விஷயம் மிக முக்கியமான விஷயம் உணவில் வீணடிப்பதிலிருந்து, உணவு விரயம் செய்யப்படுவதிலிருந்து நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். Allah நமக்கு இந்த விஷயத்தில் கேள்விகளை கேட்பான் என்ற அச்சம் கண்டிப்பாக நமக்கு இருக்க வேண்டும். Quran ஐயும் Hadheesையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் Allah நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.